அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. குண்டடம் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 50 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 16 அடி அகல பொதுத்தடம்ங்க. தடம் வந்து தனி சப்டிவிஷனான தடம்ங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த 16 அடி இடத்தோட தடம் வந்து கவர் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 அடிக்கு பக்கம் தடம் கவர் ஆகுதுங்க. தடை பேஸ்லேயே வருதுங்க. இந்த அருமையான செம்மண் நிலம் தானுங்க. இதுதான் ஜஸ்ட் 50 அடி உள்ள தள்ளி இருக்குதுங்க தார் ரோட்டிலிருந்து. அருமையான செம்மண் நிலம்ங்க. கிழமேக்கு நிலத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மதுரை பைபாஸுங்க. அதாவது பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வருங்க இந்த இடத்துக்கு. இந்த செம்மண் நிலம் தானுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்கு தான் விவசாயம் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடுக குடியிருப்புக எல்லாமே இருக்குதுங்க. கிழமேக்கு நீளத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ப்ளைன் லேண்டுங்க, எம்டி லேண்டுங்க, ப்ளைன் லேண்டாக தான் வருங்க. லேண்டு மட்டும்தான் சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம்ங்க. விவசாய பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. நீங்கள் ஒரு கறிக்கோழி பண்ணையெல்லாம் போடுற மாதிரி இருந்தாலுமே இந்த இடம் வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. இந்த நிலத்துக்கு பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் சேர்த்து மொத்த விலையாக 37 லட்ச ரூபா வருதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.